கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கும் கிருபை அளிக்கிறார். சிலரை பார்த்தீங்கன்னா பெருமை பெருமை அப்படி பெருமையாக பேசிப்பாங்க தன்னை குறித்து. அதாவது இப்படி அப்படின்னு ஒன்றுக்கு ரெண்டாக, அதாவது அவங்கக்கிட்ட கிடைச்ச ஒரு ஒரு இதையும் தற்பெருமையாக, பைபிளில் கூட தற்புகழை நாடாதே, மற்றவர்கள் தான் நம்மளை புகழணுமே, தன்னைத்தானே புகழ்ந்துக்கிட்டு தற்பெருமை அடித்துக்கொண்டு பெருமையாக இது ஒரு இதை பெருமையாக காட்டிக்கிட்டு, அதாவது மற்றவர்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரியான, உங்களுக்கு இது இருக்கா, எனக்கு இது இருக்குது அப்படின்னு, அதாவது அவங்க சொல்லே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இப்போ சொல்கிறது உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். நிறைய பேர் நீங்கள் அந்த மாதிரி ஆளுங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? தற்பெருமையை தன்னை குறித்து பெருமையாக பேசிக்கிறது, தன் குடும்பத்தை குறித்து பெருமையாக பேசிக்கிறது, இது ஆண்டவருக்கு பிடிக்காது. அதை வந்து பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கும் கிருபை அளிக்கிறார். எவ்வளோதான் அவங்க கிட்ட படிப்பு, புகழ், பணம் இருந்தாலும் சிலவங்க ரொம்ப தாழ்மையாக, ரொம்ப அன்பாக, ரொம்ப பணிவாக இருப்பாங்க. இவங்க கிட்டலாம் இவ்வளோ இருக்குது, ஆனால் அவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சிலவங்க அழகாக இருப்பாங்க. ஸோ இதுதான் ஆண்டவர் விரும்புகிறாரு. நம்ம இன்னைக்கு இருக்கோம், இன்னைக்கு நாளைக்கு இருக்காது. ஐஸ்வர்வானமோ பணமோ எதுவுமே அதை குறித்து ஏன் பெருமை அடிச்சுக்கிட்டு நாம் மற்றவர்களை கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கணும்? அதுதான் இந்த மாதிரி காரியங்களே இருக்குமானால் அதையெல்லாம் விட்டு விட்டு தாழ்மை உள்ளவர்களாக இருங்க. தற்புகழை நாடாதீங்க. அதை தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டு இல்லாமல் தன்னை குறித்து மற்றவர்கள் புகழும்படியாக நீங்கள் வாழுங்க. சரிங்களா? Thank you.